மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருப்பாண்டிப் பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போதிரைஞ்சி தெரிவர நின்றுருக்கி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாதென் தன் உள்ளமதே. சதுரை மறந்தறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறை தன்ன சோதி கழ கடை கை பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் கூடி கேடு கண்டீர். மதுரையர் மன்னன் மறு பிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்துள் உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன் மின் தென்னல் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் எக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொள் கதிர்வாழ் உரை கழித்தானந்தமாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்த முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். வேண்டிய போதே விளக்கிலை வாய்த்தலை விரும்புமின் தாழ் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதொரு ஆனந்த வெள்ளத்திரை அழுத்தி கழிவில் கருணையை காட்டிக் கடிய வினை அகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலே பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம்பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்திக் கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வெங்காங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்று வந்தார் உயிர் உள்ளத்திரல் ஒற்றை சேவகனே தேற்றம் இல்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. தேற்றம் இல்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம்.